இது ரொம்ப ரொம்ப காட்சி, காட்சி காண்பது பார்த்துருக்கிறீங்களா? என்னதுமா காட்சி காண்பது? நிறைய பேர் காட்சி காண்பாங்க இல்லையா? ஆமாவா இல்லையா? காட்சி உண்மையா? அபிஷேகம் பெற்றவர்கள் காட்சி காண்கிறார்கள், இது உண்மை, அதிலும் மாற்று கருத்து இல்லை. அபிஷேகம் பெறும் பொழுது you get the vision, correct, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் உங்களுடைய காட்சி இறை வார்த்தையால் ஏற்றுக்கொள்ளப்படணும். இறை வார்த்தைக்கு விரோதமா ஒரு காட்சி வர முடியுமா? இறை வார்த்தைக்கு விரோதமா ஒரு காட்சி வர முடியுமா? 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 ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன். ஒரு பாஸ்டர் டெய்லியும் 3 மணிக்கு பரலோகத்துக்கு கொண்டு செல்லப்படுகிறார். டெய்லி 3 மணிக்கு எங்க போறார் அவரு? எங்க போறாரு? பரலோகத்திற்கு கொண்டு செல்லப்படுகிறார். எந்த மனித கண்களும் இதுவரை ஆண்டவர் நமக்காக ஏற்படுத்தி வைத்திருக்கிறதை கண்டதே இல்லைன்னு பைபிள் சொல்லுது. ஆனால் அவர் டெய்லி எங்கே போனார்? 3 மணிக்கு பரலோகம் போனார். காமெடி இன்னும் ஆரம்பிக்கல. பரலோகத்தில் இது போன்று ஒரு டீப்பாய் போடப்பட்டிருந்தது. அங்கே 3 சேர்கள் போடப்பட்டிருந்தது. நான் சொல்லலை ஃபாதர். அங்கே 3 சேர். எத்தனை சேர்மா? அதுக்கு முன்னாடி என்ன இருக்கு? சேருக்கு முன்னாடி நான் சொல்லலை, இது ஒருத்தர் சொன்னார், நான் சொல்றேன். யாருன்னா நம்ம ஆய்வு செய்ய வேண்டாம். எனக்கு என்னன்னா, காட்சி எதோட பொருந்தணும்? இறை வார்த்தையோடு பொருந்தணும். இறை வார்த்தையோட அப்ரூவல் எனக்கு வேணும் இல்லையா? பைபிள் அதை வந்து ஏற்றுக்கொள்ளணும். ஆண்டவருடைய சித்தமாக இருக்கணும் அது இல்லையா? டேபிள், 3 சேர். 3 சேர்லையும் யார் உட்கார்ந்துருக்கா? அவரே சொல்றாரு, தந்தை மகன் தூயாவி உட்கார்ந்துருக்கிறாராம். அந்த பேட்டி எடுத்த பொண்ணு கொஞ்சம் உஷாரான பொண்ணு. அந்த பேட்டி எடுத்த பொண்ணு டப்புன்னு கேட்டா, ஐயா நீங்கள் தந்தையும் தூயாவியும் பார்த்தீங்களா? நம்மால் உஷாராயிட்டார் இல்லையா? எங்களெல்லாம் காலேஜில் ஸ்டூடெண்ட்ஸ் கேள்வி கேட்பாங்க. கஷ்டமான கேள்வி கேட்டாங்கன்னா நாங்கள் உஷாராயிடுவோம். வெரி குட் கொஸ்டின். நாங்கள் என்ன சொல்லுவோம்? உடனே நல்ல கேள்வி, சிடோன்லாம் சொல்ல மாட்டோம், நல்ல கேள்வி, வெரி குட் அப்படின்னு நாங்கள் மழுப்புவோம். அவர் சொல்றாரு, வெரி குட், நல்ல கேள்வி. தந்தையானவர் மேக வடிவில் இருந்தார், தூய ஆவியானவர் புறா வடிவில் இருந்தார். சரியா? இன்னும் முடியல காமெடி, இன்னும் முடியல. அந்த டேபிள் மேல ஒரு சிடி இருந்துச்சான். என்னது சிடி? அதெல்லாம் வேண்டாம். தந்தை கை மேகத்திலிருந்து அப்படி உள்ள வந்துச்சு. அவர் அப்படி கூப்பிட்டாராம். சம்மல்ல காட்சி. அந்த டேபிள்ல இருக்கிற அந்த சிடி அப்படி கையில எடுத்து பக்கத்துல இருந்த இயேசு கிட்ட கொடுத்தாராம். இயேசு அந்த சிடியை வாங்கின உடனே சொன்னாராம், ஐயா உங்கள் டிவி நிகழ்ச்சிகள் மிகவும் அருமையாக இருக்கிறது.
இயேசு என்ன சொன்னார் ஐயா கிட்ட? ஐயா, உங்கள் டிவி நிகழ்ச்சிகள் மிகவும் அருமையா இருக்கிறது. சொன்னது யாரு? இயேசு. தந்தை மகன் தூயாவி சேர் போட்டு டீப்பாலாம் போட்டு உட்காந்து மேலே என்ன பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க? டிவி பார்க்குறாங்க. பரலோகத்தில் தந்தை மகன் தூயாவி என்ன பார்க்குறாங்கம்மா? டிவி பார்க்குறாங்க. அவங்களுக்கு எல்லா இடங்களையும் கண் இருக்கும், எல்லாமே கடவுளுக்கு தெரியும் தானே. ஆனாலும் அவங்க எதை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிறாங்கம்மா? டிவி பார்த்து தான் தெரிஞ்சுக்கிறாங்க இல்லையா? ஐயா, உங்கள் டிவி நிகழ்ச்சிகள் மிகவும் அருமையாக இருக்கிறது. அதுக்கு அடுத்த வரி தான் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இயேசு சொன்னார், ஐயா உங்கள் டிவி நிகழ்ச்சிகள் தமிழ்நாடுக்குள்ளேயே சுருங்கி விடுகிறது. உங்கள் டிவி நிகழ்ச்சிகள் தமிழ்நாடுக்குள்ளேயே சுருங்கி விடுகிறது. நீங்கள் கொஞ்சம் அதை ஆங்கில படம் போல் எடுத்தால் என்ன மாதிரிமா? ஆங்கில படம் ஹாலிவுட் ரேஞ்சுக்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா உலகம் ஃபுல்லாக பார்ப்பாங்களே. இயேசுவோடைய வருத்தத்தை பாருங்களேன். படத்தை எப்படி எடுக்கணுமா? ஹாலிவுட் ரேஞ்சுக்கு எடுக்கணுமா? அப்படின்னா இயேசு தமிழ்நாட்டு நிகழ்ச்சிகள் மட்டும் பார்க்கறது இல்லை, மேலே உட்காந்து ஹாலிவுட் படமாக பார்க்குறாரு. டாம் குரூஸ் எப்படி நடிக்கிறார் தெரியுமா? மன வருத்தத்தில் நான் தான் சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை, நகைச்சுவைக்காக சொல்லலை. நம்மளுடைய காட்சிகள் என்பது ஆண்டவருடைய நற்செயல்களை இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்துவதாக இருக்கணும், அல்லது ஆண்டவருடைய செய்தியை சொல்வதாய் அமைந்திருக்கணும் இல்லையா? அது ஆண்டவரை கிண்டல் செய்யும் விதமாக இருக்கக்கூடாது என்பதைத்தான் நான் வலியுறுத்த விரும்புகிறேன். புரிஞ்சுச்சுங்களா? அவங்க சொல்றது எவ்வளவு வேதனையா இருந்ததுன்னா, ஆண்டவர் டிவி பார்க்குறாரா? ஆண்டவர் மேலே உட்கார்ந்து இங்கிலீஷ் படம் ரேஞ்சுக்கு நீங்க நிகழ்ச்சிகளை செய்யுங்கன்னு சொல்றாரா? நீங்க ஏதோ ஒரு காட்சி சொல்லிட்டு போங்க, தப்பு கிடையாது. நீங்கள் ஏன் கடவுளை கிண்டல் செய்யும் விதமாக உங்கள் காட்சி அமைகிறது? அப்ப காட்சி என்பது உண்மையா? நான் ஏற்கனவே சொன்ன உண்மைதான். ஆனா அது கடவுளுக்கு உகந்ததாய், கடவுளுடைய திருவுளத்திற்கு ஏற்றதாய், கடவுளுடைய நற்செயல்களை சொல்வதாய் அமைந்திருக்க வேண்டும்.